ஃப்ரெண்ட்ஸ், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த வீடியோவில் கூட நான் அதிக ஒரு ப்ரிப்பரேஷன் ஒன்றும் இல்லை. பட் ஜஸ்ட் ஆவியானவர் என் இருதயத்தில் பேசின காரியத்தை நான் உங்களுக்கு உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒருவேளை இந்த வீடியோவை பார்க்குற சிலர் அன்பு சகோதர சம் சகோதரிகள், ஒருவேளை நீங்கள் சில போராட்டங்கள் உங்கள் வாழ்க்கையில் வருவது நிமித்தமாக நீங்கள் பயந்துருக்கலாம். நீங்கள் உங்களுக்கு புரியுது, இது வந்து ஆவிக்குரிய போராட்டம், இது சாதாரணமாக நடக்கிறதில்ல. பிசாசு என்ன பண்ணுறான், உங்களுடைய உங்களை வேதனைப்படுத்தும்படியாக, உங்களை கஷ்டப்படுத்தும்படியாக சில போராட்டங்களை, சில பிரச்சனைகளை உங்களுக்கு கொண்டு வந்ததை நீங்கள் உணரலாம். ஏன்னா சில தெரியும், சில பிரச்சனைகள் வந்து இது நார்மலாக சாதாரணமாக நடக்கிறது, சில வந்து ஆவிக்குரிய போராட்டம் தெரியும், இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஏதோ ஒரு பிசாசின் போராட்டம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். அப்போ உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, சிலர் வந்து நீங்கள் பயந்து கொண்டு இருக்கிறீங்க, பிசாசு வந்து எனக்கு விரோதமாக இப்படி எழும்புறான், இப்படி போராட்டம் வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் கொஞ்சம் உங்களோட ஜெபத்தை நீங்கள் விட்டு விட்டீங்க, உங்களுடைய வேத வாசிப்பை விட்டு இருக்கிறீங்க. கர்த்தரிடத்தை நெருங்க நெருங்க எனக்கு போராட்டம் அதிகமாக வருதுன்னு சொல்லி நீங்கள் சில ஊழிய காரியங்களையும் விட்டு இருக்கிறீங்க, ஆவிக்குரிய காரியங்களை விட்டு இருக்கிறீங்க. உங்களை நான் உற்சாகப்படுத்தும்படியாக தான் இந்த வீடியோ. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக போராட்டங்கள் உண்டு, பாடுகள் உண்டு. பிசாசு வந்து ஆண்டவரை அவனை அவனை போய் என்ன பண்ண முடியல, ஆண்டவர்கிட்ட டே டைரெக்டாக போய் சண்டை போட முடியல. அதனால் அவருடைய பிள்ளைங்களை அவன் வந்து டிஸ்டர்ப் பண்ண வருவான், ம் உங்களை தொந்தரவு பண்ண வருவான், உங்களுடைய சமாதானத்தை கெடுக்க பார்ப்பான், உங்களுடைய நிம்மதியை கெடுக்க பார்ப்பான், கர்த்தருக்கு விரோதமாக உங்களை வந்து திருப்பி விட பார்ப்பான். அதுதான் அவனுடைய இந்த சில சொல்லுவாங்களா, கோல் மூட்டின்னு சொல்லுவாங்க பாருங்க, அப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவன் தான் அவன். கர்த்தருக்கு விரோதமாகவே சில பிரச்சனைகளை கொடுத்து உங்கள் வாயாலேயே சொல்ல வைப்பான், பத்தியா கர்த்தர் இப்படி பண்ண வச்சு பண்ணிட்டாரு, நான் என்ன ஜெபம் பண்ணி என்னத்துக்கு, என்ன வேதம் வாசிச்சு என்னத்துக்கு, என்ன ஊழியம் பண்ணி என்னத்துக்கு, கர்த்தர் என்ன கைவிட்டார், கர்த்தர் எனக்கு இப்படிப்பட்ட காரியம் அனுமதிச்சிருக்கிறாரு, கர்த்தர் நினைச்சா தடுத்திருக்கலாமே. நம்ம நிறைய பேர் நிறைய நேரத்தில் சொல்றது அதுதான், கர்த்தர் நினைச்சா தடுத்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி நம்மளை சொல்ல வச்சிருவான். அதுதான் அவனுடைய வேலை. அதனால சில போராட்டங்களை பார்த்து நீங்கள் என்ன பண்ணாதீங்க, பயப்படாதீங்க. உங்களை உற்சாகப்படுத்தும்படியாக இந்த வீடியோவை நான் பேசுகிற ஆவியானவர், நானா பேசல, ஆவியானவர் உங்களை பலப்படுத்துகிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். அவருடைய பிள்ளைகளை கர்த்தர் கண்டிப்பா என்ன பண்ணுவார், பாதுகாக்கிற தேவன். நாமளா சில நேரத்துல அவனுக்கு வந்து நம்ம வாசலை திறந்து விடுகிறோம். அது கர்த்தர் செய்யல, நாமளா நம்முடைய பாவத்தை நிமித்தமாக, நம்முடைய ஜாக்கிரதை இல்லாம இருந்த நிமித்தமாக. வசனம் சொல்லுது, காலத்தை ஆதாயப்படுத்திக் கொள்ளுங்கள், காலம் வந்து பொல்லாதவையெல்லாம் இருக்கிறது, அதெல்லாம் ஜாக்கிரதையா இருக்குன்னு சொல்லி வசனம் சொல்லுது. அதனால நாம் ஜெபிக்கணும், வேதத்தை வாசிக்கணும், பரிசுத்தமா இருக்கணும், நீதியா இருக்கணும், ஆண்டவர் பிரியமா இருக்கணும். ம் அப்படி இருக்கும்போது ஒரு பாதுகாப்பு கண்டிப்பா நமக்கு உண்டு. அதனால சில பிரச்சனைகளை பார்த்து நீங்க என்ன பண்ணாதீங்க, பயப்படாதீங்க.
நீங்க முன்னேறி போங்க. கர்த் ஆண்டவருடைய பலத்தை கேளுங்க. அதுக்காக தான் நம்ம வந்து அந்நிய பாஷையில பேசுங்க, ஜெபிங்கன்னு சொல்லி. எதுக்குன்னா, என்னுடைய பர்சனல் லைஃப்ல நிறைய நேரத்தை நான் சோர்ந்து போன நேரத்துல என்னை உற்சாகப்படுத்தினது வந்து கர்த்தருடைய வார்த்தை, அப்புறம் ஜெபம். இந்த கர்த்தருடைய வார்த்தை இல்லை, ஜெபம் இல்லைன்னு சொன்னா நான் பர்சனலாகவே நிறைய காரியம் ஊழியத்தை விட்டு கூட நான் போகக்கூடிய சூழ்நிலை வந்தது. ஆனா இன்றைக்கும் கர்த்தருக்காக நான் வந்து ஏதாவது செய்யணும்னு சொல்லி வாஞ்சை இருக்குதுன்னு சொன்னா, ஒன்று கர்த்தருடைய வார்த்தை என்னை தேற்றினது, இன்னொன்று ஜெபம். ஜெபத்துலையும் அந்நிய பாஷையில நீங்க பேசி நீங்க ஜெபிக்கும் போது உங்களுக்குள்ள உங்கள் விசுவாசம் பலப்படும். உங்களுக்குள்ள இருந்து ஒரு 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 வல்லமை புறப்பட்டு வருவதை நீங்க உணர்வீங்க. அதனால சோர்ந்து போகாதீங்க. சிலருக்கு ஆண்டவர் ஜெபிக்கக்கூடிய ஒரு கிருபையை கொடுத்திருக்கிறார். நீங்க ஜெபிக்கும் போது அற்புதம் நடக்குது. நீங்க ஜெபிக்கும் போது பிசாசுகள் விலகுது. நீங்க ஜெபிக்கும் போது சிலர் சுகமாகறாங்க. நீங்க நினைக்கலாம், என்ன நான் ஜெபம் எல்லாருக்கும் அற்புதம் நடக்கும் நடக்குது, எனக்கு ஒன்றும் நடக்க மாட்டேதுன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். அஹ் கர்த்தர் கண்டிப்பா செய்வார். அவருக்காக நாம வந்து அவருடைய காரியங்களை செய்வோம், நம்முடைய காரியங்களை கண்டிப்பா அவர் பார்த்துப்பார். அதனால உங்களை கண்டிப்பா ஆசீர்வதிக்காம விட மாட்டார், கண்டிப்பா ஆசீர்வதிப்பார். நீங்க சோர்ந்துடாதீங்க. அஹ் நீங்க நினைக்கலாம், நான் ஜெபம் பண்ணா அவங்களுக்கு விடுதலை ஆகுது, ஆனா எனக்கு போராட்டமா இருக்குது, எனக்கு பிரச்சனையா இருக்குது, என்னுடைய குடும்பத்துல இவ்வளவு அலக்களிப்பு வருதுன்னு சொல்லி நீங்க உபவாசம் பண்ணி என்ன பண்ணுங்க, ஜெபிங்க. கர்த்தருடைய வார்த்தையை வச்சு ஜெபிங்க. கண்டிப்பா கர்த்தர் பாதுகாப்பை கட்டளையிடுவார். அதனால இதெல்லாம் பார்த்து பயந்து நீங்க ஊழியத்தை விட்டுடாதீங்க. நீங்க ஜெபிக்கிறதை விட்டுறாதீங்க. இப்போ ஒருத்தங்க வந்து பிரதர் எனக்காக ஜெபிங்க, சிஸ்டர் எனக்காக ஜெபிங்கன்னு சொல்லி உங்ககிட்ட வந்து சொல்றாங்கன்னு சொன்னா அது கர்த்தரா அழைத்துட்டு வராரு. கர்த்தர் அனுமதி இல்லாம யாரும் சும்மா ரோட்ல போறவங்க கிட்ட போயிட்டு பிரதர் எனக்காக ஜெபிங்க, பிரதர் எனக்காக ஜெபிங்க சிஸ்டர் யாரும் சொல்ல மாட்டாங்க. உங்ககிட்ட ஒருத்தவங்க தேடி வந்து இல்ல போன்லயாவது சிஸ்டர் இந்த பிரச்சனை இருக்குது, பிரதர் இந்த பிரச்சனை இருக்குது, எனக்காக ஜெபிங்கன்னு சொல்றாங்கன்னு சொன்னா கர்த்தர் அவங்களை ஏவுறார். கர்த்தர் அனுமதி இல்லாம அது உங்க வாழ்க்கை நடக்காது. அப்போ உங்களுக்கு அந்த கிருபையை வச்சிருக்கிறார். அந்த அந்த ஜெபிக்கிற ஒரு திறனை, அந்த அந்த அபிஷேகத்தை, அந்த வரத்தை, அந்த தாளந்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறபடினாலதான் உங்களுக்கு அந்த ஜெப வாய்ப்புகள் வருகிறது. அப்போ நீங்க நான் ஜெபம் பண்ணா பிரச்சனை வருதுன்னு சொல்லி நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஜெபிக்கும் பொழுது ஆண்டவரே உங்களுடைய திரு ரத்தத்தை என் மேல் தெளிக்கிறேன், என்னுடைய குடும்பத்திற்கு ஒவ்வொரு மேல் தெளிக்கிறேன்னு சொல்லி ஒரு பாதுகாப்பின் வேலி எடுத்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. நான் கட்டுகிறதும் கட்ட அவிழ்க்கிற எந்த விதமான கிரியைகள் என்னையும் என் குடும்பத்தை அணுகாதபடிக்கு ஒரு பாதுகாப்பின் வேலி எடுத்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பான்னு சொல்லி நீங்க ஜெபிச்சுட்டு நீங்க என்ன பண்ணுங்க, மற்றவங்களுக்காக நீங்க ஜெபிங்க. முடிஞ்சா வாரத்துல ஒரு நாள் உபவாசம் பண்ணி நீங்க ஜெபிங்க. வேத வசனத்தை அடிக்கடி வாசிங்க, அடிக்கடி அந்நிய பாஷையில பேசி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி கர்த்தரை துதித்து கொண்டே இருங்க. எப்பவுமே நீ கர்த்தரோடு கூட நீங்க ஐக்கியமா நீங்க இருங்க, எந்த ஒரு தீங்கும் அணுகாது. ஒருவேளை இன்றைக்கு நீங்க சின்ன இன்றைக்கோ இல்லை போன வாரத்திலேயோ போன மாசத்துலயோ சில பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில வந்ததுனால நீங்க பயந்து கொண்டு இருக்கிறீங்க.
அந்த பயத்தெல்லாம் தூக்கி போடுங்க. ஆண்டவரே என்னை பலப்படுத்துங்கப்பா, நான் சோர்ந்து விடாதபடிக்கு, நான் ஊழியத்தை நான் பின் பின்வாங்கி விடாதபடிக்கு இன்னும் நான் முன்னேறி போக உதவி செய்யுங்கப்பா. இன்னும் வாய்ப்புகளை கொடுங்க, இன்னும் அநேகருக்கு நான் ஜெபிக்கணும், உங்களுடைய வார்த்தைகளை நான் சொல்லணும், இன்னும் என்னை எடுத்து பயன்படுத்துங்கப்பான்னு சொல்லி கர்த்தருடைய கரத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களையும் உங்க குடும்பத்தையும் பாதுகாப்பார். உங்களை இன்னும் வல்லமையினால் நிரப்பி, இன்னும் அபிஷேகத்தினால் நிரப்பி, இன்னும் கிருபையினால் நிரப்பி, இன்னும் வல்லமையாய் கர்த்தர் உங்களை எடுத்து பயன்படுத்துவாராக. தேவன் தாமே இந்த வார்த்தைகள் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.